ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வரோம். இன்றைக்கி ரொம்ப சிறப்புக்குரிய அரஃபாவுடைய நாளில் இருக்கிறோம். இன்றைக்கி ரொம்பவே நம்ம சிறப்புக்குரிய நாளில் இருக்கிறோம். இந்த சிறப்பு மிகுந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக அல்லாஹ்விடத்தில் dhikr செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதில் நான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சில கலிமாக்களை சொல்லித்தரேன். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இந்த நாட்களில் கலிமாக்களை தான் கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதில் இந்த கலிமா பார்த்திங்கன்னா ஒரு 5-6 வரி தான் இருக்கும், சின்ன சின்ன வரிகள் தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இதை ஓதுவது 70,000 முறை வந்து தஸ்பீக செய்வதை விட சிறந்ததுன்னு சொல்லலாம். சுபஹானல்லாஹ். நம்மளால் 70,000 முறை வந்து ஒரு நாளில் தஸ்பீக செய்ய முடியுமா? முடியாது. அதற்கு நீங்கள் இதை ஓதிட்டாவே 70,000 முறை நீங்கள் தஸ்பீக ஓதிய நன்மை உங்களுக்கு கிடைக்குது. இதை வந்து ரொம்ப எளிமையாக செஞ்சிடலாம். தொழுகை இருக்கிறவங்க இல்லாதவங்க, ஒழு இருக்கிறவங்க இல்லாதவங்கன்னு சொல்லிட்டு யார் வேணால் வந்து இதை ஓதிக்கொள்ளலாம். இதில் மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 9 வரிகள் இருக்கும், அதாவது 9 கலிமாக்கள். அதில் முதல் கலிமா என்னென்னா லா இலாஹா இல்லல்லாஹு அதத ரிலாஹு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வணக்கத்துக்குரியவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை, அவனுடைய பொருத்தத்தின் அளவு அப்படின்னு அர்த்தம். நம்ம எத்தனை தடவை இந்த கலிமாவை சொல்கிறோம், இந்த லா இலாஹா இல்லல்லாஹ்னு பார்த்தீங்கன்னா அவன் எந்த அளவுக்கு வந்து திருப்தி அடைகிறானோ பொருந்தி கொள்கிறானோ அந்த அளவுக்கு நான் இந்த கலிமாவை சொல்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அல்லாஹ் எந்த அளவுக்கு பொருந்தி கொள்வான்னு நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம அந்த அளவுக்கு சொன்ன நன்மையை நம்ம இந்த ஒரு வரியிலேயே வந்து பெற்றுக்கொள்கிறோம். இதை வந்து என்ன பண்ணுங்க, நீங்கள் 10 முறை ஓதிக்கோங்க. இதை 10 முறை ஓதிட்டு அடுத்தடுத்த கலிமாக்களை பார்க்கலாம். சும்மா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 செகண்டு தான் ஆகும் 10 முறை ஓதுறதுக்கு. இந்த சிறப்புக்குரிய நாட்களில் கேட்ட உடனே நம்ம அனைவரும் சேர்ந்து இதை ஓதிட்டு அடுத்தடுத்த கலிமாக்களை ஓதிக்கலாம். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஓதுங்க.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله عدد رضاه. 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 لا إله إلا الله عدد رضاه.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா லா இலாஹா இல்லல்லாஹு ஜீனத்த அர்ஷிஹி அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அல்லாஹுடைய அர்ஷின் கனமளவுக்கு அவனை வணக்கத்துக்குரியவன்னு சொல்லிட்டு நான் புகழ்கிறேன் அப்படின்னு அர்த்தம். இப்போ இதை வந்து 10 முறை ஓதிக்கொள்ளுங்க. அடுத்த கலிமாவை அப்புறம் பார்க்கலாம்.
لا إله إلا الله ஜீனة அர்ஷிஹி. لا إله إلا الله ஜீனة அர்ஷிஹி.
லா இலாஹ இல்லல்லாஹு ஜீனத அர்ஷிஹி. லா இலாஹ இல்லல்லாஹு ஜீனத அர்ஷிஹி. லா இலாஹ இல்லல்லாஹு ஜீனத அர்ஷிஹி. லா இலாஹ இல்லல்லாஹு ஜீனத அர்ஷிஹி. லா இலாஹ இல்லல்லாஹு ஜீனத அர்ஷிஹி. லா இலாஹ இல்லல்லாஹு ஜீனத அர்ஷிஹி. லா இலாஹ இல்லல்லாஹு ஜீனத அர்ஷிஹி. லா இலாஹ இல்லல்லாஹு ஜீனத அர்ஷிஹி.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து லா இலாஹா இல்லல்லாஹு அதத ஹல்கிஹி அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அவனுடைய படைப்புகளின் எண்ணிக்கை அளவுக்கு நான் லா இலாஹா இல்லல்லா அப்படிங்கக்கூடிய கலிமாவை சொல்கிறேன் அப்படின்னு அர்த்தம். அல்லாஹுடைய படைப்புகள் எண்ணிக்கை எவ்வளோ இருக்கும்னு நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு நம்ம சொல்கிறக்கூடிய நன்மையை நம்ம பெறுறோம். இதை 10 முறை ஓதிக்கொள்ளுங்க.
லா இலாஹ இல்லல்லாஹு அதத ஹல்கிஹி. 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 லா இலாஹ இல்லல்லாஹு அதத ஹல்கிஹி.
அல்ஹம்துலில்லாஹ். லா இலாஹா இல்லல்லாஹு மில் அஸ்ஸமாவத்திஹி, வானங்கள் நிரம்ப அவனையவே வந்து வணக்கத்துக்குரியவன் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு அர்த்தம். அப்போ வானத்தில் எவ்வளோ இடங்கள் இருக்கோ அத்தனை அளவுக்கு நம்ம லா இலாஹா இல்லல்லாஹ் ஓதுன நன்மை கிடைக்கும். இப்போ இதை ஓதிக்குங்க.
லா இலாஹ இல்லல்லாஹு மில்அ அஸ்ஸமாவாத்திஹி. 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 லா இலாஹ இல்லல்லாஹு மில்அ சமாவாத்திஹி. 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 லா இலாஹ இல்லல்லாஹு மில்அ சமாவாத்திஹி.
அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி லா இலாஹ இல்லல்லாஹு மில் அர்லிஹி, பூமி நிரம்ப வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்னு நான் சொல்கிறேன்னு அர்த்தம். இப்போ இதை ஓதிக்குங்க.
லா இலாஹ இல்லல்லாஹு மில்அ அர்திஹி. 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 லா இலாஹ இல்லல்லாஹு மில்அ அர்திஹி.
அல்ஹம்துலில்லாஹ். லா இலாஹா இல்லல்லாஹு மில் அ மா பைனஹுமா அப்படின்னா வானத்துக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட அந்த கேப் இருக்கு பாருங்க, அந்த கேப் அளவுக்கு நான் லா இலாஹா இல்லல்லாஹ் ஓதுறேன்னு அர்த்தம். இதை ஓதிக்கொள்ளுங்க.
லா இலாஹ இல்லல்லாஹு மில்அ மா பைனஹுமா. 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 லா இலாஹ இல்லல்லாஹு மில்அ மா பைனஹுமா.
அல்ஹம்துலில்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹு மிஸ்ல தாலிக மஹஹு, இன்னும் அவன் போன்ற அளவு நான் வந்து வணக்கத்துக்குரியவன் அவன்தான் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா அவனுடைய அளவு எவ்வளவோ அந்த அளவுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு அர்த்தம். இப்போ இதை ஓதிக்கோங்க.
லா இலாஹ இல்லல்லாஹு மிஸ்ல தாலிக மஅஹு. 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 லா இலாஹ இல்லல்லாஹு மிஸ்ல தாலிக மஅஹு.
அல்ஹம்துலில்லாஹ். வல்லாஹு அக்பர் மிஸ்லா தாலிக மஹோ அப்படின்னா இவ்வளோ நேரம் நம்ம லா இலாஹ இல்லல்லாஹ்வை வந்து சொன்னமே அதே அளவுக்கு அதே மாதிரி வானம் பூமி எல்லாம் நிரம்புற அளவுக்கு நான் அல்லாஹு அக்பர் அப்படிங்கக்கூடிய திக்ரை ஓதுறேன்னு அர்த்தம். இப்போ இதை ஓதிக்கோங்க.
வல்லாஹு அக்பர் மிஸ்ல தாலிக மஅஹு. வல்லாஹு அக்பர் மிஸ்ல தாலிக மஅஹு. வல்லாஹு அக்பர் மிஸ்ல தாலிக மஅஹு. அல்லாஹு அக்பர் மிஸ்ல தாலிக மஅஹு. வல்லாஹு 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 அக்பர் மிஸ்ல தாலிக மஅஹு.
அல்ஹம்துலில்லாஹ். வல்ஹம்துலில்லாஹி மிஸ்ல தாலிக மஹு. எப்படி நம்ம லா இலாஹ இல்லல்லாஹ் ஓதுனமோ அல்லாஹ் அக்பர் ஓதுனமோ அதே மாதிரி அல்ஹம்துலில்லாவையும் அதே மாதிரி ஓதுறோம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
அல்ஹம்துலில்லாஹி மிஸ்ல தாலிக மஅஹு. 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 அல்ஹம்துலில்லாஹி மிஸ்ல தாலிக மஅஹு.
கையோடு நீங்கள் தக்பீர் ஓதிக்கோங்க. இந்த நாள் முழுவதும் தக்பீர் ஓதப்பட வேண்டிய நாட்கள். இன்னையிலிருந்து ஆரம்பித்து அடுத்த 5 நாட்கள் தக்பீர் ஓதிக்கொண்டே இருப்பாங்க. அதனால நம்ம ஒரு 3 தடவை தக்பீர் ஓதிட்டு நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இது இந்த நாளுடைய சுண்ணாவாக இருக்குது. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து.